ஓம் நம சிவாய நமக. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவருக்கும் இறைவா போற்றி. இன்றைய பதிவில் பார்த்திங்கன்னா ஆன்மீகம் சார்ந்த சந்தேகங்களுக்கு உள்ள பதில்களை தான் இதில் பார்க்க போகிறோம். தினசரி நாம் இறை வழிபாட்டில் ஈடுபட்டாலும் சரி, நம்மளுடைய வாழ்க்கையிலையும் சரி, ஒரு சில விஷயங்கள்லையுமே ஆன்மீகம் கலந்துருக்கும். அதில் தவறான விஷயங்களை நம்ம ஈடுபடும் பொழுது பெரியவர்கள் கூட அதை அப்படி பண்ணக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் நமக்கு அந்த கேள்வி எழும்பும், எதனால் இதை அப்படி சொல்கிறாங்க அப்படின்னு நமக்கு அது ஒரு புரியாத புதிராகத்தான் இருக்கும். அவ்வாறான ஆன்மீக விஷயங்களை பற்றி தான் நம்ம அதற்கான பதில்களையும் இதில் தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சேனலுக்கு புதுசாக வர்றவங்க நம்ம சிவன் கோயில் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த பதிவை பகிர்ந்து கொள்ளுங்கள். வீட்டில் நம்ம துளசி செடி வளர்க்குறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அதோட வில்வமும் சேர்ந்து வளர்கிறது அப்படிங்கிற பட்சத்தில் இரண்டையுமே சேர்த்து வணங்கலாமா அல்லது கோவிலில் நடலாமா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இரண்டும் உங்கள் வீட்டில் நன்றாக வளர்வது என்றால் அது பெரிய பாக்கியம்தான். தினமும் விளக்கேற்றி நன்றாக வழிபாடு செய்யுங்கள், உங்கள் வீடு மங்களகரமாக இருக்கும். வீட்டில் சிலை வைத்து வழிபாடு செய்து வருகிறேன், அதனால் குறை ஏதுமில்லை. ஆனால் சிலை வழிபாடு கூடாது என்று சிலர் கூறுகின்றனர். வீட்டில் சாமி சிலைகளை 6 அங்குல உயரத்திற்கு மேலே இல்லாது வைத்து தாராளமாக நம்ம பூஜை செய்யலாம். பிறந்த கிழமையில் பார்த்தீங்கன்னா எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. அது எதற்கு பார்த்தீங்கன்னா பிறந்த நட்சத்திரத்தில் மட்டுமே எண்ணெய் தேய்த்து குளிக்கக்கூடாது. கிழமை பார்க்க வேண்டாம். தீபாவளி அன்று ஜென்ம நட்சத்திரம் வந்தால் சும்மா இருந்து விடாதீர்கள், அது விதிவிலக்கு. பஞ்சாட்சர மந்திரம் நமசிவாய சிவாய நம சொல்லிதான் திருநீறு பூச வேண்டும் என்பது உண்மையா? பஞ்சாட்சரம் அதாவது நமசிவாய சொல்லி திருநீரும், அஷ்டாட்சரம் அதாவது ஓம் நமோ நாராயணா சொல்லி திருமண்ணும் இட்டுக்கொள்வதை போன்ற புண்ணிய செயல் இவ்வுலகில் வேறு எதுவும் கிடையாது. அதனால் திருநீர் எப்போ பூசினாலும் சரி, இல்லை திருமாலுடைய திருமண்ணும் எப்போ பூசினாலும் சரி, அவருடைய திருநாமங்களை கூறி பூசுவது இந்த உலகில் அதை விட பெரிய புண்ணிய செயல் இல்லை அப்படின்னு குறிப்பிடப்பட்டுள்ளது. அதுபோல் பார்த்திங்கன்னா திருநீர் பூசும் பொழுது எத்திசை நோக்கி இருந்து பூசுவது நல்லது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காலையில் கிழக்கு நோக்கியும், மதியம் வடக்கு நோக்கியும், மாலை மேற்கு நோக்கியும் பூசிக்கொள்ள வேண்டும். இது அனுஷ்டானத்திற்கும் வீட்டில் இட்டுக்கொள்வதற்கும் பொதுவானது. கோவிலில் பிரசாதமாக பெறும் பொழுது சுவாமியை பார்த்து பூசிக்கொள்ள வேண்டும். விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் ஏற்றது என்று சொல்கிறார்கள். அதற்கான விளக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அது தவறான விளக்கமாக. பூஜை விஷயங்களில் தேங்காய் எண்ணெய் சேர்த்து கொள்ளக்கூடாது, அது சமையலுக்கு மட்டும்தான் அப்படின்னு ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
இறந்த பெற்றோர்களுக்கு பெண் குழந்தை மட்டும் இருந்தால் அவர்கள் கொடுக்கும் சிரார்த்தம் ஏற்புடையதானதாகுமா? பெண்கள் நேரடியாக இதை செய்யக்கூடாது. யாராவது ஒரு ஆணிடம் தர்ப்பையை கொடுத்து அவர் மூலமாக செய்ய வைக்கலாம். திருமணமான பெண்கள் கணவன் வீட்டை சார்ந்து விடுவதால் பெற்றோருக்காக தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது அதிகாரம் என்பது கிடையாது. பெற்றோரின் பங்காளிகளை செய்ய சொல்லி பொருள் உதவி மட்டுமே நம்ம கொடுத்து உதவலாம். அதாவது திருமணமான பெண்களுடைய பெற்றோர்கள் இறந்து விட்டார்கள் என்றால் அவர்களுக்கு நம்ம தர்ப்பணம் கொடுப்பதற்கு அவர்களுடைய பங்காளிகள் யாரையாவது நம்ம பொருள் உதவி பண்ணி அவர்கள் மூலியமாக பண்ண சொல்லலாம் அப்படின்னு ஆன்மீகத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. விரத நாட்களில் உணவில் பூண்டு வெங்காயம் சேர்க்கக்கூடாது என்று சொல்கிறார்கள், உண்மையா? விரதம் என்ற சொல்லுக்கு பார்த்தீங்கன்னா கஷ்டப்பட்டு இருத்தல் என்று பொருள். விரதம் இருப்பவர் அன்று முழுவதும் சுவாமியின் அருகிலே இருப்பதாக எண்ண வேண்டும். சாப்பிட்டால் மலஜலம் கழிக்க நேரிடும் என்பதால் தண்ணீர் குடிக்காமல் பசித்திருந்து சிந்தனை மாறாமல் இருப்பதையே உபவாசம் என்ற நிலையில் முதன்மையாக கூறுகின்றனர். உபவாசம் என்றால் இறைவனுக்கு அருகில் இருத்தல் என்பது பொருள். முறையாக இருக்க இயலாதவர்கள் கூட அரிசி சாதத்தையும் வெங்காயம் பூண்டு இவற்றை தவிர்த்து விட வேண்டும். அரிசி வெங்காயம் பூண்டு இவற்றை சாப்பிட்டால் தூக்கம் வரும், சிந்தனை மாறும். இதனால்தான் இவற்றை வேண்டாம் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. நம்ம விரதம் இருக்கின்ற நாட்களில் பார்த்தீங்கன்னா உணவருந்தக்கூடாது அப்படிங்கிறதே இந்த காரியத்திற்காக தான் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். முழு இறை சிந்தனை அப்படிங்கிறத நம்ம ஏற்படுத்தி கொள்ளணும். ஒரு சிலருக்கு இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா சாமி என்ன உங்களை சாப்பிடாமையா இந்த மாதிரியெல்லாம் கஷ்டப்பட சொல்லுது அப்படின்னு சில பேர் சொல்வது உண்டு. அதற்கு அர்த்தம் அது கிடையாது. இந்த மாதிரி இருப்பது அப்படிங்கிறது மனதை ஒருநிலைப்படுத்தி ஒரே சிந்தனையில் அன்றைய நாள் முழுவதுமே இறைவனிடத்தில் பக்கத்திலே இருக்கணும், பூஜை அறையிலே இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். சாப்பாடு சாப்பிடுவோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா நம்ம மலஜலம் கழிக்க போவோம், அந்நேரம் கவனச்சிதறல்கள் ஏற்படும். அதனால தான் கூறுவது, உன்னால் இவங்க சாப்பிடவே கூடாது அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. அது உடல் ஆரோக்கியத்தோடு இருக்கிறோம், என்னால் பண்ண முடியும், விரதம் இருக்க முடிகிறவங்க அதை பண்ணலாம். உடல்நிலை சரியில்லாதவர்கள் இதை பண்ணுவதை தவிர்த்து விட வேண்டும். ஏன்னா உடல்நிலை அப்படிங்கிறது மோசமாக இருக்கும்போது சாப்பிடாமல் இருந்தால் ரொம்ப சோர்ந்து விடுவார்கள். அதனால் விரதம் இருப்பதற்கான அர்த்தத்தை நம்ம இதில் புரிந்து கொள்ளலாம். பிரம்ம முகூர்த்தத்தினுடைய மகத்துவத்தை நம்ம ஏற்கனவே தெரிஞ்சிருப்போம். அதனுடைய சின்ன ஒரு விரிவான விளக்கத்தை பார்த்துடலாம். காலையில் அதாவது 3 மணிக்கு மேலே 6 மணிக்குள்ளான வேலைக்கு பிரம்ம முகூர்த்தம் என்று பெயர். இரவில் உறங்கும் உயிர்கள் மீண்டும் எழுந்திருப்பதே சற்றேறக்குறைய மறுபிறவிதான். நம்ம இரவு தூங்குகிறோம், மறுநாள் கண் விழிப்பதே இறைவனோட அருள் தான். அன்றைய நாள் நமக்கு கிடைத்திருக்கிறது அப்படிங்கிறது, ஒரு நாள் வாழ்க்கை நமக்கு நீடித்திருக்கிறது அப்படிங்கிறத நினைத்து நம்ம சந்தோஷத்தோடு அன்றைய நாளை கழிக்கணும். ஒவ்வொரு நாளும் காலையில் மறுபிறவி பெறுவதே சிருஷ்டி, அதாவது படைத்தல் என்றே சொல்லலாம். இத்தொழிலை செய்பவர்தான் பிரம்மதேவர். எனவே இவரது பெயரால் விடியற்காலை பொழுதை பிரம்ம முகூர்த்தம் என்று வைத்துள்ளனர். பிரம்ம முகூர்த்த வேளையில் திதி, வார, நட்சத்திர, யோக தோஷங்கள் எதுவுமே கிடையாது. இது எப்பொழுதுமே சுப வேலை தான். இந்நேரத்தில் எழுந்து குளித்து இறை வழிபாட்டை செய்து நமது வேலைகளை செய்ய துவங்கினால் அன்று முழுவதும் வெற்றி தான். அதனால தான் பார்த்தீங்கன்னா காலையில் வேலைக்கு செல்கிறவங்களாம் அவ்வளோ சுறுசுறுப்போடனும் அவ்வளோ ஆக்டிவான அந்த எனர்ஜியோடு போய் வேலை செய்யும் பொழுது அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்காக ஃபீல் பண்ணுவாங்க. ஏன்னா அதிகாலையில் நம்ம எழும் வரைக்கும் தான், அந்த வேலைகளை செய்யும் வரைக்கும் தான் சோம்பேறித்தனமாக இருக்கும். எழுந்து அதை முடிக்க ஆரம்பிச்சிட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் நமக்கு அது பழகிவிடும். அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் எழுந்து அதற்கான நம்ம அன்றாட வேலைகளை செய்வதற்கு பழகி கொள்ளணும். அதுபோல் பார்த்தீங்கன்னா சில ஆலயங்களில் ஹோமம் வளர்த்து அதில் நிறைய திரவியங்கள், நாணயங்கள்லாம் போடுவாங்க. அந்த நாணயங்களை நம்ம எடுத்து வீட்டில் கொண்டு வருவது நல்லதா அப்படின்னு அதற்கான விளக்கத்தை பார்க்கலாம். ஹோமம் முடிந்து அதில் போட்ட எல்லா திரவியங்களும் சாம்பலாகும் வரை நம்ம குண்டத்திலிருந்து எதையுமே எடுக்கக்கூடாது. ஹோம குண்டத்திலிருந்து சில இடங்களில் ஹோமம் முடிந்ததும் யாகசாலையிலிருந்து கடம் புறப்பட்ட உடனே மக்கள் உள்ளே புகுந்து குண்டங்களை அணைத்து கலைத்து நாணயங்களை சாம்பலும் பிரசாதமும் எடுக்கிறார்கள். இது மிகவும் பாவம். அதாவது எல்லாம் சாம்பலான பிறகு நாணயங்களையும் சாம்பல் விபூதி பிரசாதத்தையும் பெற்றுக்கொள்ளணும். அது வரைக்கும் நம்ம காத்திருக்கணுமே தவிர எல்லாரும் போயிட்டாங்க அப்படிங்கிற பட்சத்தில் அது முழுவதுமாக எரிந்து சாம்பலாவதற்கு முன்னாடியே நம்ம அதை எடுப்பது பாவம் என்று சொல்கிறது. அதனால் எல்லாம் எரிந்து முடிந்து சாம்பலான பிறகு அந்த விபூதியையும் அந்த நாணயத்தையுமே வீட்டில் வைத்து கொண்டால் லக்ஷ்மி கடாசம் பெறுவதுடனும் நம்மளுடைய வீடும் எப்பொழுதும் ஆரோக்கியமாக இருக்கும், நோய் நொடி எதுவும் அண்டாது அப்படிங்கிறது உண்மை. குலதெய்வ கோவிலுக்கு அகல் விளக்குகள் வாங்கி சென்ற பொழுது ஒரு சிலர் உடைந்து விட்டன. இது நன்மையா கெடுதலா? விளக்கேற்றி சுவாமி வழிபாடு செய்யும் பொழுது அது தானாகவே விழுந்து உடைந்தால்தான் பரிகார தீபம் ஏற்ற வேண்டும். வாங்கி செல்லும் பொழுது கவனக்குறைவால் உடைந்ததற்கெல்லாம் பயப்பட வேண்டாம், எல்லாம் நன்மைக்கே. பொதுவாக ஆலயங்களில் பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு கருவறையில் திரை போடும்போது சந்நிதியை தரிசனம் செய்வதோ சுற்றி வலம் வருவதோ கூடாது என்கிறார்கள். அது உண்மையா? அது உண்மைதான். இப்போ நம்ம ஒருவரை சந்திக்க போகிறோம், அவர் நம்ம பார்த்து விழித்து கொண்டு பேசுகிற நிலையில் இருந்தால் தான் அவரிடம் நம்ம ஒரு சந்திப்பானது அந்த இடத்துல நிகழ்ந்ததற்கான அர்த்தமாவது இருக்கும். சந்திக்கவும் இல்லை, உரையாடவும் இல்லை, ஆனால் அவரிடம் நான் பேசினேன் அப்படின்னு சொன்னோம்னா அதுக்கு பேர் சந்திப்பு அப்படிங்கிறது கிடையாது.
அதுபோல தான் திரை போடப்பட்ட சந்நிதியும் அப்போது தரிசிப்பது, வலம் வருவது போன்றவை செய்யக்கூடாது. இது போன்ற சமயங்களில் பார்த்தீங்கன்னா விமான கோபுரங்கள் உள்ளன. அவற்றை தரிசித்தாலே சுவாமி தரிசன பலம் கிட்டும். ஆலயங்களுக்கு போனாலே நிறைய மக்கள் நம்மளை மாதிரி சாமி கும்பிட வருவாங்க. அப்போ சுவாமிக்கு அலங்காரம் செய்து கொண்டிருக்கும் பொழுது அமைதியாக காத்திருந்து திரையை விளக்குனதுக்கப்புறம் நம்ம வழிபாடு செய்யலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில், இல்லை எனக்கு வேலை இருக்குது, வெளியே போகணும், இல்லை அவசரமாக எங்கேயாவது போகணும்னா கோபுர தரிசனம் செய்துவிட்டு நம்ம போய்கொண்டே இருக்கலாம். அது நமக்கு கோடி புண்ணியத்தை தரும். கோவில்களில் கொடுத்த பூமாலையை வீட்டில் உள்ள சுவாமி படங்களுக்கு போடுவது சரிதானா? ஒரு முறை சுவாமிக்கு சாத்தப்பட்ட பிறகு எடுக்கப்பட்ட மாலைக்கு நிர்மால்யம் என்று பெயர். நிர்மால்ய மாலைகளை வேறு எந்த தெய்வத்திற்குமே சாத்துதல் கூடாது. பூஜை அறையில் சுவாமி படங்களுடன் மறைந்த பெரியவர்களின் படங்களை வைக்கலாமா? சுவாமி படங்களுடன் சேர்த்து வைப்பது கூடாது. சற்று தள்ளி தனியாக வைத்து வழிபடலாம். மறைந்த பெரியவர்கள் பித்ருக்கள் என்று அழைக்கப்படுவார்கள். தெய்வ நிலை வேறு, பித்ரு நிலை வேறு. தெய்வ நிலை அடைவது அப்படிங்கிறது நமக்கு தெரிந்திருக்கும். தெரியாதவர்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சுக்கோங்க. ஞானத்தால் நம்ம இறைவனை உணர்ந்து அந்த நிலையில் நம்ம தெய்வ நிலை அடைவது தான் இதற்கு உண்டானதாக இருக்கும். சாதாரண மனிதனாக நம்ம வாழ்ந்து இறந்து போகிறோம் அப்படிங்கிற பட்சத்தில் பார்த்தீங்கன்னா அந்த ஆன்மா மேன்மையடைந்து இறைவனை சென்றடையாது முழுவதுமாக. திரும்ப அதற்கான உடலை தேடி தான் அலையும். அப்போ தெய்வ நிலை அப்படிங்கிறது ஞானத்தால் இறைவனை உணர்ந்து அதன் மூலியமாக முழுவதுமாக இறைவனையே நம்ம பற்றி செல்லும் பொழுது தான் நாம் தெய்வ நிலையை அடைகிறோம் அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். அசைவம் சாப்பிடும் நாட்களில் கோவிலுக்கு செல்வது தவறுதானா? கட்டாயம் தவறுதான். கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்ய வேண்டும் என்ற உயர்ந்த எண்ணம் கொண்டிருக்கும் நீங்கள் அதை விட்டுவிடக்கூடாதா? உலகிலேயே அதிகமாக அசைவம் சாப்பிடும் சீனர்கள் கூட இன்று சைவத்திற்கு மாறி வருகிறார்கள். உலகிற்கே எடுத்துக்காட்டாக இருக்கும் இந்து தர்மம் புலால் சாப்பிடுவதை அனுமதிப்பதில்லை. எனவே தெய்வத்தை தரிசிக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்கன்னா இறைச்சியை சாப்பிடுவதை தவிர்த்து விடுங்கள். முழுவதுமாக தவிர்க்க முடியலைனாலும் இறை வழிபாட்டிற்குள்ளே போகும் பொழுதாவது இவ்வாறான விஷயங்களை தவிர்த்து விடுவது நல்லது. மாமிசம் நம்மளுடைய பக்தியை மேம்படுத்தாது, நம்மளுடைய மனநிலையை மோசமாக்கி துன்பத்தை தான் நமக்கு ஏற்படுத்திவிடும். என்னுடைய தாய் தந்தையர் பூஜை செய்து வந்த விக்கிரகங்களுக்கு என்னால் சரிவர பூஜை செய்ய முடிவதில்லை. பூ பால் வைத்து வணங்கினால் போதுமா? தாய் தந்தை விட்டு சென்ற மற்ற எல்லாவற்றையும் பராமரிக்கும் பொழுது பூஜை மட்டும் சரிவர செய்ய முடியவில்லை என்றால் எப்படி அது பொருந்தும்? நீங்கள் நன்றாக இருக்க வேண்டும் என்பதற்காக தானே உங்கள் தாய் தந்தை பூஜை செய்து வந்திருக்கிறார்கள். உங்கள் வாரிசுகளும் நன்றாக இருக்க நீங்களும் முடிந்தவரை நன்றாகவே பூஜை செய்யுங்கள். அதாவது இப்போ வாழ்கின்ற இந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய தாய் தந்தைகள் நம்மளுடைய, அதாவது அவர்களுடைய சந்ததிகளான நம்மளுக்கு என்னென்ன செய்யணுமோ அதை முறைப்படி செய்து கொண்டே வந்திருப்பார்கள். நாமளும் ஆரோக்கியமான முறையில் வாழ்ந்து கொண்டு வரோம். ஆனால் அதற்கடுத்து வருகின்ற அந்த ஜென்ரேஷன் பார்த்திங்கன்னா அதை நம்ம மறந்துடுறோம். அப்போ விரைவிலேயே நிறைய துன்பங்களுக்கு ஆளாகி கெட்ட விஷயங்களை ஈடுபட்டு நம்ம இறப்புக்கு தள்ளப்படுகிறோம். இது நிறைய சூழ்நிலைகளில் நடந்து கொண்டு தான் இருக்கின்றது. நிறைய பாரம்பரிய முறைகளை நம்ம மறந்து கொண்டு வருவது. ஏன்னா 2000க்கு முன்னாடி வாழ்ந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த இறை வழிபாடு எல்லாமே மேலோங்கி இருந்தது. நாகரிகம் வளர வளர எல்லாமே அவர்களுக்கு மறதியாக மாறிவிடுகிறது. அதனால் அவர்கள் எப்படி கடைபிடித்து வந்தார்களோ மற்றவர்களை நம்ம பார்ப்பதை தவிர்த்து விடணும். ஏதோ நம்ம தரக்குறைவான விஷயங்களை ஈடுபடுறோம், அவர்கள் மட்டும் உயர்ந்ததாக இருக்கிறார்கள் அப்படிங்கிறது அந்த சூழ்நிலைக்கெலாம் நம்ம என்றைக்குமே இந்த இறை வழிபாடு குலதெய்வங்கள் எதையுமே நம்ம மறந்து விடக்கூடாது. அது நம்மளுடைய வாழ்க்கைக்கு மிகவும் முக்கியமானது அப்படிங்கிறத நம்ம உணர்ந்து கொள்ளணும். எப்படி நம்மளுடைய முன்னோர்கள் அதற்கப்புறம் வந்தவர்கள் அப்படி வந்து கொண்டிருக்கிறார்களோ அதையே நம்ம பின்பற்றி வரும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கையுமே நீண்ட காலமாக மாறும். நம்ம மறந்து கொண்டு வரும்பொழுது நம்மளுடைய வாழ்க்கை முறையும் சுருங்கி கொண்டு தான் வரும் அப்படிங்கிறதான் நிதர்சனமான உண்மை. வேண்டுதல் நிறைவேறிய பின்னும் நேர்த்தி கடனை செலுத்த முடியவில்லை, இதனால் ஏதாவது பாதிப்பு ஏற்படுமானால் வேண்டுதல் நிறைவேறிய பின்னும் நேர்த்தி கடனை செலுத்தவில்லையே என உங்கள் மனம் உறுத்துகிறது. இதுவே பெரிய பாதிப்பு தானே, சீக்கிரம் அதை நிறைவேற்றி விடுவது நல்லது. ஏன்னா நாம் ஏதாவது வேண்டியிருப்போம், அதை நம்மளுக்கு நிறைவேறிவிடும். ஆனால் நிறைவேறிய பின்னும் நம்ம அதை சாதாரணமாக நினைத்து கொண்டு கடந்து விடுவோம். ஆனால் ஏதோ ஒரு கட்டத்தில் பார்த்தீங்கன்னா நம்மளுடைய மனமானது அந்த இடத்துல உறுத்தி கொண்டே இருக்கும். செய்வோமா வேண்டாமா, நிறைவேற்றுவோமா வேண்டாமா அப்படிங்கிற அந்த எண்ணமெல்லாம் இருக்கக்கூடாது. அதை நிறைவேற்றிடணும் அப்படின்னு உடனே எந்த வேலையாக இருந்தாலும் அதை ஒரு நாள் தள்ளி வைத்து விட்டு போய் அந்த ஆலயத்திற்கு சென்று எந்த தெய்வத்திற்கு நீங்கள் அந்த வேண்டுதலை வைத்திருந்தீர்களோ அந்த தெய்வத்திற்கு அந்த வேண்டுதலை நம்ம சரிவர செய்து வருவது நல்லது. திருமணம், காதுகுத்து போன்ற நிகழ்ச்சிகளில் அது நடப்பதற்கு முன்னதாக குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும் என்கிறார்களே, அது எதற்காக அப்படின்னு பார்த்தீங்கன்னா திருமணம், காதுகுத்து போன்றவை நம் குலம் அபிவிருத்தி அடைவதற்காக செய்யப்படும் சுப நிகழ்ச்சிகள் ஆகும். இவை நல்ல முறையில் நடந்து நம் குலம் காக்கப்பட வேண்டும் என்பதற்காக முதலில் குலதெய்வ வழிபாடு செய்ய வேண்டும். திருமாங்கல்யத்தில் சிவாய நம எழுதி வழங்கலாமா? திருமாங்கல்யம் என்பது பரம்பரை பரம்பரையாக பழக்கத்தில் செய்து வருகின்ற ஒன்று. ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஒவ்வொரு மாதிரி அமைந்துள்ளது. நம் குடும்பத்து பெரியவர்கள் கூறும் முறைப்படி செய்வதுதான் நல்லது. சுவாமி அம்பாள் உருவங்கள் பொறிப்பது தான் வழக்கம், எழுத்துக்கள் எழுதுவது இல்லை. அதனால் முறைப்படி எப்படி கொண்டு வராங்களோ அதேபடியே நாமளும் கொண்டு செல்வது அதுவே நமக்கு நல்லது தான். வீட்டில் மருமகள் கர்ப்பிணியாக இருக்கும்போது புது வீடு கட்டத் தொடங்கக்கூடாது என்கிறார்கள். அதற்கான விளக்கம் பார்த்தீங்கன்னா, கர்ப்பிணி பெண்கள் வசிக்கும் வீட்டை இடிக்கவோ புதுப்பித்து கட்டவோ கூடாது. வேறு புது இடத்தில் புது வீடு கட்டலாம். கிரகப்பிரவேசமும் செய்யலாம். வீட்டில் நம்ம கிரகப்பிரவேசம் செய்யும் முதலில் பசுவையும் கன்றையும் அழைத்து வந்து கோபூஜை செய்வதன் நோக்கம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பசுவின் உடம்பில் 30 முக்கோடி தேவர்களும் இருக்கிறார்கள். 4 வேதங்களும் 4 கால்களாக உள்ளன. கன்றுக்காக கறக்கும் பாலை நமக்கு கொடுக்கும் பசுவை கோமாதா என அழைக்கிறோம். இதன் காலடிப்பட்ட இடத்தில் மங்களம் உண்டாகும். கன்றுடன் கூடிய பசுவை பூஜிப்பதால் லட்சுமியின் அருள் கடாட்சம் நிலைத்திருக்கும். கன்று இல்லாமல் பசுவை தனித்து அழைத்து செல்வதோ பூஜை செய்வதோ கூடாது. அதனால் பிரம்ம முகூர்த்தத்தில் பார்த்தீங்கன்னா அதற்கென்று குறிப்பிட்ட நேரத்தை வைத்து தான் கிரகப்பிரவேசத்துக்கு ஹோமம் வளர்த்து அதை செய்வாங்க. அதிகாலையிலேயே உங்கள் அருகில் உள்ள இல்லை நீங்கள் வைத்திருந்தாலுமே அது சுபமானது தான். பசுவையும் கன்றையும் கொண்டு வந்து அதற்கு ஒரு பூஜை செய்து அதற்கு பழங்களை வழங்கி நீங்கள் கொடுப்பது நல்லதாக இருக்கும். இவ்வாறு பார்த்தீங்கன்னா எல்லா விஷயங்களுக்கு பின்னாடியுமே அந்த விஷயங்களுடைய அர்த்தத்தை தெரிஞ்சு கொள்ளுங்க. மேலும் இதுபோல் பல விஷயங்களை நம்ம அடுத்த ஒரு பதிவில் தெரிந்து கொள்ளலாம். மறக்காமல் உங்களுடைய நண்பர்களுக்கும் இந்த வீடியோவை பகிர்ந்து கொள்ளுங்கள். அனைவரும் என்றும் இறையருள் பெற்று நலமுடன் வாழ வேண்டும். நன்றி, வணக்கம். ஓம் நம சிவாய நமக.